வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். நாளையிலிருந்து இந்திய இராணுவ எழுத்துத் தேர்வு எழுத இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட பிடிச்ச கடவுளை மனசில் வேண்டி படித்த விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோட போய் எக்ஸாம் எழுதுங்க. எப்படியாச்சும் இந்த தடவை அந்த இராணுவ சீருடை அணியணும் அப்படின்ற ஒரு வெறியோட எக்ஸாம் எழுதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள் எடுத்துகிட்டு போகணும், எந்தெந்த விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஆதார் கார்டே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பிளெயின் டிஷர்ட்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் கோடு மேக்ஸிமம் ட்ராக் செப்பலே போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். டிஷர்ட் காலர் இல்லாமல் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஷர்ட்டில் மேக்ஸிமம் ஒயிட் பட்டன் வர மாதிரி ஷர்ட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஷூ மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் நான் சொல்லாத விஷயங்கள் நீங்கள் போட்டாலும் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. பட் மற்ற ப்ராப்பராக வந்திருக்கிற பசங்களை எல்லாரையுமே அலோவ் பண்ணி லாஸ்ட்டாக உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போவே உங்களோட மோரல் கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ எக்ஸாம் கிளியராக எழுத முடியாது. அதனால் அவங்க சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கிளியராக படித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா ப்ராப்பராக டைமுக்கு அவங்க வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. அதே மாதிரி டைமுக்கு கரெக்டாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்க சொல்லியிருக்கிற டைமுக்கு முன்னாடியே போய் வெயிட் பண்ணுங்கள். என்ட்ரி டைமில் கரெக்டாக அங்கே இருங்க. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் சாப்பிட்டு தெம்பாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன். நல்லபடியாக எக்ஸாம் அமைய மறுபடியும் ஒரு தடவை வாழ்த்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.